இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இப்போது நான் சொல்ல போகிற இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக எப்போவுமேவும் என்னால் பணம் சேமிக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கிற இன்கமில் எப்படியெல்லாம் சேமிக்க முடியும் அப்படின்றதையும் இந்த 5 விஷயம் வந்து உங்களுக்கு நல்லாவே புரிய வைக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எப்போவும் நான் கேட்குற மாதிரி தான், சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மனநிலைக்கு மாறணும். என்னென்னா, கடனே நான் இனிமேல் வாங்க மாட்டேன், கடன் இல்லாத ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே நான் போக ஆரம்பிக்கணும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். சின்ன சின்னதாக வாங்குகிற இஎம்ஐயாக இருக்கட்டும், கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி அப்புறமா பே பண்ணிக்குவோம் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கட்டும், சொந்தக்காரங்க கிட்ட வாங்குறதா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்குறதா இருக்கட்டும், இப்படின்னு சொல்லி எதையுமே நான் வந்து வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு போகணும். வாங்கக்கூடாதுன்னு முடிவுக்கு போகணுன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், எந்த நிலைமைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாகாது அப்படின்ற எல்லாத்தையுமேவும் நம்ம யோசித்து ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணி பண்ண ஆரம்பிக்கணும். இது வந்து இன்றைக்கி நாளைக்கு இப்படி உடனே வந்து நடந்துடவே நடந்துராது. அதுக்கான ஒரு பர்டிகுலர் டைம் பீரியட் வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே நான் வந்து மாறியே ஆகணும். இருக்கிற கடன் எல்லாத்தையும் எப்படி வந்து நான் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு அத்தனை விஷயங்களையும் நீங்கள் யோசித்து பிளான் பண்ணுங்கள். எத்தனை வருஷம் ஆகும் என்னோடய கடன் மொத்தத்தையும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்லேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னா அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து யோசிங்க. அதுக்கான பிளான் பண்ணுங்கள். பிளான் படி எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். எப்போவுமே என்றைக்குமேவும் நம்ம நம்புகிற விஷயம், நம்ம மனசார ஒரு விஷயத்தை நினைக்கும் போது அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற மனநிலையோடு வந்து நீங்கள் உங்களுக்கான கடன்லேருந்து நான் சீக்கிரமாக வெளியில் வந்துடுவேன் அப்படின்றத மட்டும் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கிட்டு அதுக்காக உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை விஷயங்களையும் நீங்கள் பண்ணுங்கள். கடனை அடைக்கிறதுக்கு எப்படி நம்ம ப்ரீ க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பேசியிருக்கிறோம். எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்கிறத ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணணுமா, இல்லை ஒவ்வொரு மாதமும் அதிகமான தொகையை நீங்கள் பே பண்ணிக்கிட்டு இருக்கிறத க்ளோஸ் பண்ணணுமா இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். அதுக்கான வீடியோஸ் எல்லாமேவும் money management அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 2 மெத்தட் இருக்குது கடனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. ஒன்று அவலான்ச்சி மெத்தட், இன்னொன்று ஸ்னோபால் மெத்தட். எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்களோட கடனை அடைக்க போகிறீங்க சீக்கிரமாக அப்படின்றத டிசைட் பண்ணுங்கள். எந்த நேரத்தில் எது யூஸ் ஆகும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து யோசிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு உங்களோட எல்லா கடனையுமேவும் நீங்கள் டோட்டலாக எழுதணும். எழுதுனதுக்கு அப்புறமா தான் எது வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றதே ஃபஸ்ட்டு தெரிய வரும்.
ஃபஸ்ட் இயர் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கடன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு எக்ஸாம்பிளாக ஒருத்தங்களோட பட்ஜெட் எடுத்து இவங்க இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க, அதை நிறைய பேர் கெஸ்ஸும் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து எவ்வளோ விதமான கடனை க்ளோஸ் பண்ணியிருப்போம்னு தெரியுமா? அப்ராக்சிமேட்டாக லேக் கணக்கில் நீங்கள் வந்து கெஸ்ஸிங் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். சில விஷயங்களை தான் ஓப்பனாக பேச முடியும், பல விஷயங்களை ஓப்பனாக பேச முடியாது சோசியல் மீடியாவில். அதனாலேயே நான் வந்து பேசலை. முடியுன்ற நம்பிக்கையோட போராட ஆரம்பிங்க. கண்டிப்பாக எதை பார்த்தும் பயப்படாதீங்க. நீங்கள் மட்டும்தான் அதுக்கு பதில் சொல்ல போகிறீங்க, யாரும் உங்களுக்காக போராட போகிறது கிடையாது அப்படின்றத மட்டும் மனசில் பதிய வச்சுக்கிட்டு இப்போது நான் வந்து இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறேன். இந்த சுச்சுவேஷன்லேருந்து நான் வெளியில் வந்து இந்த பாதையை நான் கடக்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ நாட்கள் வேணும் அப்படின்னு சொல்லி மனசார உங்களோட மனசை வந்து முதல்ல தயார்படுத்துங்க. மனசு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும் எப்போ நம்மளோட வாழ்க்கையை அனுபவிக்க அப்படின்னு சொல்லிட்டு. இதிலிருந்து வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா நம்மள மாதிரியான அந்த வாழ்க்கையை அனுபவிக்க போகிறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்ற அந்த ஒத்த வார்த்தையை சொல்லி போராடுங்க. அடுத்தது என்னன்னு சொல்லட்டுமா? பட்ஜெட் வந்து கண்டிப்பாக நம்ம போட்டாகணும். எதுக்காக பட்ஜெட் போடுறோம்னு நினைக்கிறீங்க? இந்தந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி மைண்ட் கால்குலேஷனுக்கு நீங்கள் வரணும். அந்த கேட்டகரிக்கு கொடுத்த அமௌண்ட்டில் தான் நீங்கள் செலவு பண்ணுறீங்களா, இல்லை அதை விட எக்ஸஸாக செலவு பண்ணுறீங்களா அப்படின்னு எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மந்தோட ஆரம்பத்தில் நீங்கள் ப்ரீ பட்ஜெட் போடணும். மந்தோட எண்டில் அந்த பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி பார்க்கணும். அப்போம்போது மட்டும்தான் எது எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறீங்க, இந்த மாதம் என்ன உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக செலவு வந்திருக்கு, அந்த எக்ஸ்ட்ராவாக நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க இல்லையா, அது ஒரு பிரயோஜனமான செலவு தானா அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்படி எல்லா விஷயங்களையும் டாப் டு பாட்டம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பட்ஜெட் வந்து போட்டு தான் ஆகணும். அப்படி பட்ஜெட் போடும்போது மட்டும்தான் உங்களால் ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களோட ஃபேமிலிக்காக நீங்கள் அனலைஸ் பண்ண முடியும். எங்கே தப்பு பண்ணுறீங்க, எதை கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கவும் முடியும். நம்ம லாஸ்ட் வீக் வந்து பட்ஜெட்டுக்கான ஃபிட் செக் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் சில விஷயங்களை நம்ம பேசாமல் விட்டுட்டோமோ, விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து ஃபீல் பண்ணி பேசியிருந்தீங்க. அதுக்காக நான் வந்து நாளைக்கு ஒரு வீடியோ பிளான் பண்ணியிருக்கிறேன். நாளைக்குன்னு சொல்கிறத விட நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ அந்த வீடியோ தான் வரும். ஜார் டெக்னிக்ஸ், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட ஃப்யூச்சருக்காக. இதை பற்றி நம்மளோட அடுத்த வீடியோவில் பேசலாம். இப்போவேவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சின்ன சின்ன செலவுகளாக இருந்தாலும் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணும்போது அதுக்கான பேர்டன் உங்களுக்கு வந்து இருக்கிற மாதிரியே தெரியாது. எப்போவுமேவும் அமௌண்ட் கையிலேருந்து போகிறது மாதிரியே இருக்கும் சில பேருக்கு வந்து. எனக்குமேவும் பட்ஜெட் போட முன்னாடி இப்படி தான் இருக்கும், வர்றதும் போகிறதும் தெரியலையே, எங்கேருந்து நான் வந்து சேமிக்க அப்படின்னு சொல்லி நான் புலம்புன நாட்களும் உண்டு.
என்னோட ஹஸ்பண்ட் என்ன கணக்கு சொன்னாலும் ஆமாம் அப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்ட நாட்களும் உண்டு. அதுக்கப்புறமா எப்போ நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களையுமே இன்னைக்கு என்ன செலவு பண்ணீங்க அப்படின்னு கேட்டு எழுத என்னைக்கு ஆரம்பித்தேனோ அன்னைக்கு தான் எங்கே தப்பு பண்ணுறோன்றது தெரிய ஆரம்பிச்சு, எங்கே செலவை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டகரி வைஸாக ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் பட்ஜெட் போட்டே ஆகணும். பட்ஜெட் போட்டால் மட்டும்தான் சேமிப்புக்கான அடித்தளமே அங்கே உருவாக ஆரம்பிக்கும். அடுத்தது மூணாவது விஷயம், நம்மளோட இன்கம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகலாம். இப்போ வந்து வருஷத்துக்கு ஒருக்க இன்க்ரிமெண்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட செலவுகளை கூட்டிக்கிட்டே போகக்கூடாது. இருக்கிற எக்ஸ்ட்ராவாக வர்ற இன்கம்மை எப்படி நம்ம சேமிக்கலாம், நம்மளோட எதிர்காலத்துக்காக எப்படியெல்லாம் முதலீடு பண்ணி வைக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் யோசிக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கொஷினுமே வரும், வருஷத்துக்கு ஒருக்க இன்க்ரிமெண்ட் போடுறதுக்கான ரீசனேவும் விலைவாசி வந்து உயருதில்ல அதுக்கு தானே அப்படின்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் புரியுது. அதுக்காக தான் நான் வந்து முன்னாடியே சொன்னது தான். அதோட இதை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். என்ன உங்களுக்கு தேவை என்ன தேவையில்லை அப்படின்ற விஷயத்த மட்டும் ஆழமாக புரிய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட பணம் ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளே நம்ம இருக்கும்போது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க எவ்வளோ வந்து பாண்டிங் இம்பார்ட்டனோ அதே மாதிரி ட்ரூ அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உண்மை மட்டும்தான் அங்கே அதிகமாக இருக்கணும். எந்த விஷயம்னாலும் ஷேர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி க்ரோத்தை நோக்கி போகுது அப்படின்னு அர்த்தம். ஏதாவது ஒரு விஷயத்த மறைக்க மறைக்க அது வந்து ஒரு பெரிய பேர்டனாக தான் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து கொண்டு வரும். அப்படி மட்டும் ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது. நம்மளை பார்த்து தான் நம்மளோட குழந்தைங்க வளர்றாங்க. அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்களோ அதுபடி அவங்க வளர்ற விதம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் இருக்கும். இப்போ ஒரு 7,000 ரூபாய் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாமே, இன்க்ரிமெண்ட் வந்து ஒரு 5,000லேருந்து 7,000 ரூபாய் வந்து கிடைக்கிது. உடனேவும் எனக்கு இந்த வீடு சரியில்லை, நான் வந்து வேறு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி 10,000 ரூபாய் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அது அந்த இடத்துல லாஸ் தான். ஃபோன் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, எனக்கு இந்த ஃபோன் வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்களோ பண்ணலையோ அதெல்லாம் வேறு விஷயம், அதை கொடுத்துட்டு புதுசு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளோட மனசும் தப்பான மனசு. நம்ம தேவை என்ன, நம்ம தகுதி என்ன அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு தான் நமக்கான விஷயத்தை வந்து நம்ம வாங்கணும். அப்புறம் ஒரு ட்ரெஸ் வாங்குறதே எடுத்துக்கோங்களேன், ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி நான் வந்து ட்ரெஸ் போட்டுக்கிறேன், என் குழந்தை கேட்காமையே நான் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போகிறோம். அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை தான் கொடுக்கணும். அதுவும் அவங்களுக்கு தேவையா அப்படின்றத யோசிச்சு தான் கொடுக்கணும். அதுதான் அப்பா அம்மாவோட வேலை. அவங்க அது பண்ணுறாங்க, இவங்க இது பண்ணுறாங்க, நான் பண்ணலையே அப்படின்னு சொல்லி என்னை வந்து டவுன் பண்ணி பேசுவாங்களே அப்படின்னு நினச்சி பேசிக்கப்பா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அவங்க வரப்போகிறாங்களா சொல்லுங்கள்? நீங்கள் சேர்க்குற ஒவ்வொரு பணமும் தான் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். எங்கே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணுமோ அங்கே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும், எங்கே இருக்கக்கூடாதோ அங்கே இருக்கக்கூடாது.
நிறைய விஷயங்களை யோசித்து என்ன உங்களுக்கு வேணுன்றதையும் யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் முடிவு பண்ணுங்கள். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்றத டெய்லியுமே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத கேட்குறத விட்டுட்டு கண்டிப்பாக எனக்கு தேவையானதை பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையும் நீங்கள் தொடங்குங்க. உங்களுக்கு தேவையானது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்காமையே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதில் இருக்கிற வேர்ட்ஸை பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. பணன்றதை தாண்டி எல்லாருமே இப்படி தானே இருக்கிறோம். எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்க தான் செய்கிறோம். ஆனால் கொடுத்ததுக்கப்புறமா அதுக்கான thank you சொல்கிறோமா? இப்போது ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒன்று நம்மளுக்கு கிஃப்ட் பண்ணுறாங்களோ இல்லை ப்ரெசென்ட் பண்ணுறாங்களோ, நம்ம அவங்களுக்கு என்ன சொல்வோம்? உடனே thank you சொல்கிறோம்ல. அதே மாதிரி ஏன் கடவுளுக்கு மட்டும் சொல்ல மாட்டேங்கும்? இந்த ஃபீல் வந்து எனக்கு இன்றைக்கி தான் தோணுச்சு. இனி நான் இந்த நிமிஷத்துலேருந்து என்னோட காடுக்கு நான் நன்றி சொல்ல போகிறேன். அதே மாதிரி எல்லாருக்குமேவும் உங்களுக்கான இஷ்ட தெய்வம் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து நீங்கள் முழு மனசோட எனக்கு வந்து இந்த லைஃப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you அப்படின்னு சொல்லி பாருங்களேன், நம்மளோட லைஃப்பில் மேஜிக் நடக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. என்கிட்ட இல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இல்லாமல் இருக்கிறது கிடச்சிட போதா? அப்படி இல்லை இல்லை, அதை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். இருக்கிற வருமானத்தில் என்னோடய ஃபேமிலியை சமாளிக்க முடியலை, சுச்சுவேஷனை சமாளிக்கணும்னா எனக்கு எக்ஸ்ட்ராவாக இன்கம் வேணும். அதை எந்தெந்த சோர்ஸ்லெல்லாம் உருவாக்கணும் அப்படின்றதையும் யோசிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கணும். ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இன்கம்ல மிச்சமானுச்சு அப்படின்னா தான் நம்ம கடன் இருந்துச்சுன்னா கடன் அடைக்க முடியும், இல்லை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம பண்ண முடியும். இன்கமேவும் நான் வந்து ஒவ்வொரு மாதமுமே கடன் வாங்கி தான் என்னோடய குடும்பத்தை நடத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்ற சுச்சுவேஷனில் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு யார் காரணம்? யார் அதுக்கான முழு பொறுப்பையும் எடுத்துக்கணும்? குடும்பத்தில் உள்ள எல்லாருமே எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்போது எந்த அளவு நம்ம நம்மளோட ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை சப்போர்ட் பண்ணணும். ஒரு 5000 ரூபாயாக இருந்தாலும் அது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அந்த பணம் தேவையில்லாத பட்சத்தில் அந்த அந்த மாதம் வந்து அந்த பணத்தை இல்லாமல் கூட நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்ற சூழ்நிலையை வந்து உருவாக்கணும். அதை நம்மளோட ஃப்யூச்சருக்காக, நம்ம குழந்தைங்களோட படிப்புக்காக முதலீடு பண்ணுறதுக்கு எந்தெந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் முதலீடு பண்ணலாம், அதுக்கான வருஷம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க ஆரம்பிங்க. நம்மளோட சேனல்லையும் மணி சேவிங் ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட்டே இருக்குது. இல்லை எனக்கு அதெல்லாம் விருப்பமே கிடையாது, சேவிங் ஸ்கீம்லலாம் போடவே மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதம் மாதம் தங்கம் வாங்குங்க. இதை விட ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு வேணுமா? மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமேவும் ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேறு எதுவுமே உதவவே உதவாது. எமர்ஜென்சி ஃபண்டை எடுத்து வைக்கிறதுலேருந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே இப்போ 6 மாதத்துக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் இருந்தால் தான் ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் உங்களோட ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த எமர்ஜென்சி ஃபண்டை கூட நீங்கள் தங்கமாக மாற்றி வச்சுக்கோங்க.
தங்கத்தோட வேல்யூ வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஆனால் பணத்தோட வேல்யூ என்றைக்குமே ஏறுற மாதிரி எனக்கும் தெரில. ஒரு பொருளை வாங்க இப்போ வாங்குறதுக்கும் 6 மாதம் கழித்து அதை வாங்குறதுக்கும் பணத்தோட வேல்யூ கம்மியாக தான் செய்யுது. யோசிச்சுக்கோங்க, புத்திசாலியாக ஒவ்வொரு முடிவையும் எடுங்க. நான் சொன்ன இந்த 5 விஷயங்களையும் நம்மளோட லைஃப்பில் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும்.